ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசந்த நவராத்திரி 9 நாட்கள் இந்த 3 எளிய விஷயங்களை மட்டும் செய்யுங்கள், உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து விதமான கஷ்டங்களும் போகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த வசந்த நவராத்திரியில் நாம் முக்கியமாக ஒரு 3 விஷயங்களை பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். ரொம்ப எளிமையாக இந்த வசந்த நவராத்திரியை நாம் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வருடத்தில் 4 நவராத்திரிகள் வரும். அது என்னென்ன நவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷியாமலா நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, வசந்த நவராத்திரி, சாரதா நவராத்திரி. இந்த சாரதா நவராத்திரியை தான் நம்ம பெருசாக புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த நவராத்திரியை நாம் பெரிதாக கொழுவெல்லாம் வைத்து நாம் வழிபாடு செய்வோம். ஆனால் இது மாதிரி வசந்த நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி எல்லாம் வருது. இப்போ அநேக பேர் இதையெல்லாம் சிரத்தையோட எல்லா நவராத்திரியையுமே வழிபாடு செய்கிறாங்க. ஆனால் நாம் கொழு வச்சு எல்லா வழிபாடையும் சிரத்தையோட செய்ய முடியாதவர்கள் ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் எப்படி இந்த வசந்த நவராத்திரியை நாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல நம்ம கலசம் வச்சு இந்த வசந்த நவராத்திரி வழிபாடு செய்கிறவங்க நேத்தே கலசம் வச்சுருப்பாங்க. எங்களால் கலசமெல்லாம் வைக்க முடியாது, நாங்கள் சும்மா சிம்பிளாக எளிமையாக செய்யக்கூடிய ஒரு வழிபாடை சொல்லுங்க அப்படின்னு சொல்லணும்னா இன்னைக்கிலிருந்தே நீங்கள் ஆரம்பிக்கணும் இந்த வசந்த நவராத்திரி. உங்கள் வீட்டில் ஏதாவது அம்பிகையினுடைய படம் இருக்கும் இல்லைங்களா? அது எந்த அம்பிகையாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இந்த வசந்த நவராத்திரியை நம்ம லலிதாம்பிகையையும் ராஜராஜேஸ்வரியையும் நம்ம வழிபாடு செய்வோம். லலிதாம்பிகை படம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வச்சுக்கோங்க. இல்லைன்னா எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் பரவாக இல்லை, அந்த அம்பிகையினுடைய படத்தை வச்சுக்கோங்க. நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அவங்கள நல்லா அலங்காரம் பண்ணிட்டு கோலம் நவதானிய கோலம் இதில் ரொம்ப விசேஷமாக போடுவாங்க. நவதானிய கோலம் போட்டு நவதானிய தீபம் ஏற்றுவாங்க. நவதானியம் கோலம் போட்டு அதற்கு சென்டரில் இந்த ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவாங்க. இது நவதானிய விளக்கு. எங்களுக்கு கோலமெல்லாம் போட தெரியாதுங்கிறவங்க ஒரு பூஜைக்கு உண்டான தட்டி எடுத்து அதில் நவதானியத்தை பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கையும் நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு லலிதா சரஸ்கரம் நீங்கள் உங்களுக்கு பாராயணம் பண்ண தெரியும் அப்படின்னா நிச்சயம் அதை பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் எந்த அம்பிகையினுடைய படம் வச்சிருக்கிறீங்களோ அந்த அம்பிகையினுடைய போற்றிகளை சொல்லி நீங்கள் 108 தடவை அர்ச்சனை செய்யுங்கள். முக்கியமாக பெண்கள் செய்ய வேண்டியது குங்கும அர்ச்சனை.
இந்த 9 நாட்களும் நீங்க குங்கும அர்ச்சனை செய்யணும். ஒரு நாள் செய்த குங்குமத்தை மறுநாள் நீங்க பயன்படுத்தக்கூடாது. அதை வந்து ஒவ்வொரு நாளும் புதிதாக தான் நீங்க குங்கும அர்ச்சனை செய்யணும். ஏற்கனவே அர்ச்சனை செஞ்சு வச்சிருக்கிற குங்குமத்தை எடுத்து மறுநாள் நீங்க அர்ச்சனை செய்யக்கூடாது. இப்படி 9 நாட்களும் செய்த அந்த குங்குமத்தை நீங்க வந்து ஒரு டப்பால சேகரிச்சு வச்சுக்கோங்க. அதை தினமும் உங்களுடைய மாங்கல்யத்திலையும் நெற்றியிலையும் நெற்றி வகுடியிலையும் வைப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு தீர்க்க சுமங்கலி பலத்தை கொடுக்கக்கூடியது. அதனால மறக்காமல் பெண்கள் வந்து குங்கும அர்ச்சனை நிச்சயம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் தினமும் புதிதாக பூக்களை நீங்க வைக்கணும். வாசனை நிறைந்த பூக்கள், இல்லை என்ன உங்களுக்கு பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களை வைத்து நல்ல அலங்காரம் செய்துக்கணும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா நவதானிய அந்த தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. இதை 9 நாட்களும் தொடர்ந்து நீங்க செய்யணும். இத நாம வந்துட்டு இதை முறைப்படி சம்பிரதாயப்படி செய்யணும்னா கலசம் வச்சு தினமும் வந்து ஒரு சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுத்து உணவு அளித்து நாம இந்த பூஜையை செய்ய வேண்டும். ஆனா தினமும் நம்மளால அப்படி செய்ய முடியுமா அப்படின்னா அது முடியாது இல்லைங்களா? ரொம்ப எளிமையா நம்ம வீட்டுல நாம செய்யக்கூடிய பூஜைகள். நீங்க நெய்வேத்தியமாக சிம்பிளா ஏதாவது வச்சுக்கலாம். திராட்சை பழம் வச்சுக்கலாம், ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம், ஒரு டம்ளர் பால், கற்கண்டு, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களை தினமும் 9 நாட்களும் ஒரு நெய்வேத்தியமாக வைத்து அந்த அம்பிகையை வந்து நீங்க அலங்காரம் பண்ணி இந்த நவதானிய தீபம் ஏத்தி லலிதா சகஸ்ர நாமம் பாராயணம் பண்ணி நீங்க இந்த பூஜைகளை செய்யும் போது உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும், வறுமைகள் நீங்கும், செல்வம் பெருகும், தீர்க்க சுமங்கலி யோகம் கிட்டும். இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் நம்மளுக்கு இருக்கிறது. இந்த லலிதாம்பிகையையும் ராஜராஜேஸ்வரியையும் நாம வழிபாடு செய்யும் போது நம்ம வீட்டுல வந்து என்றென்றைக்கும் செல்வம் அப்படிங்கிறது நிறைந்து இருக்கும். உங்களால லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க நீங்க பாட விட்டு கூட கேட்கலாம். ரொம்ப விசேஷம். தினமும் நீங்க மாலை 6 மணிக்கு இந்த லலிதா சகஸ்ர நாமத்தை வந்து வீட்டுல வந்து பாராயணம் பண்ணுவதும் இல்ல பாட விட்டு கேட்பதும் மிகச்சிறந்த ஒரு நற்பலன்களை தரக்கூடியது. பெண்கள் கட்டாயம் இந்த வசந்த நவராத்திரி பூஜையில கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான 3 விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல நீங்க குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். இரண்டாவது நவதானிய கோலம் போடணும். தினமும் நீங்க புது கோலம் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்ல நீங்க ஒரு நாள் போட்ட கோலத்தையே 9 நாளும் நாங்க வந்து விளக்கு மட்டும் நாங்க ஏத்திக்கிறோம், அந்த நவதானிய கோலம் முதல்ல போட்டதே 9 நாட்களும் இருக்கட்டும் அப்படின்னாலும் அது உங்களுடைய விருப்பம்.
மூன்றாவது, தினமும் நீங்க பூக்களை மாற்ற வேண்டும். அதை நீங்க எக்காரணத்தை கொண்டும் வந்து கவனமா இருக்கணும். நான் ஒரு இன்னைக்கு வைத்த பூவையே வைத்து மறுநாளும் நீங்க பூக்களை எடுக்காமல் வேறு பூக்களை வைக்காமல் பூஜையை ஆரம்பிக்க கூடாது. 9 நாட்களும் தொடர்ந்து நீங்க செய்யணும். பெண்கள் மாதவிடாய் காலம் வருது அப்படின்னா அந்த மாதவிடாய் காலத்தை தவிர்த்துட்டு உங்க வீட்டுல வேற யாராவது இருக்காங்கன்னா அந்த நேரத்துல அவங்கள செய்ய சொல்லுங்க. இல்ல மாதவிடாய் காலம் வருதுன்னா நீங்க வந்து அந்த நாளை தவிர்த்துட்டு செய்வது மிகச்சிறந்தது. ஆனா தொடர்ந்து நீங்க செய்வது இது மிக அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியது. உங்க வீட்டுல வேற யாராவது இருக்கிறாங்க, குழந்தைங்க இருக்கிறாங்க, கணவர் இருக்கிறாங்கன்னா அந்த நாள்ல அவங்கள செய்ய சொல்லுங்க. இந்த முக்கியமா வசந்த நவராத்திரியை நாம இந்த 9 நாட்களும் லலிதாம்பிகை நாம வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பலனை தரக்கூடியது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல நான் மறந்துட்டேன். இந்த நவதானிய கோலம் போட சொல்லி தீபம் ஏத்த சொன்னேன் இல்லைங்களா? இந்த நவதானியத்தை நாம என்ன செய்யணும் அப்படின்னா, 9 நாட்களும் வேறு வேறு கோலத்தை நீங்க போட்டு சேகரிச்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல ஒரு நாள் மட்டும் தாங்க போட்டோம் அதையே நாங்க 9 நாட்களும் வச்சுக்கிட்டோம்னாலும் சரி, அந்த நவதானியத்தை வந்து நீங்க கிழக்கு பக்கமாகவோ வடக்கு பக்கமாகவோ வந்து பறவைகளுக்கு உணவாக அதை அளித்து விடுங்கள். கால்படாத இடமா பார்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்க ஒரு நாள் அந்த சுவாமி படத்தை, இன்னைக்கு ஒரு அம்பிகை படத்தை ஒரு இடத்துல வச்சு பூஜை செய்றீங்கன்னா அதே இடத்துலதான் 9 நாட்களும் வச்சு பூஜை செய்யணும். இடத்தை வந்து மாற்றக்கூடாது. அதற்கு தகுந்த மாதிரி முதல்லயே நீங்க கரெக்டா அதையெல்லாம் வச்சு இன்னைக்கே ஆரம்பிச்சுக்கோங்க. இன்னைக்கு மாலை 6 மணியில் இருந்து நாம இன்றைய நாள் வசந்த நவராத்திரி அமாவாசைக்கு அடுத்த பிரதமை நாள்ல தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த 9 நாட்களும் நம்ம 9வது நாள் நிறைவடையக்கூடியது ராம நவமி, ராமநவமி அன்று முடிகிறது. சிறப்பான ஒரு யோகத்தை தரக்கூடியது. ரொம்ப எளிமையா தான் நான் சொல்லியிருக்கிறேன். நம்ம வீட்டு அம்பிகையை நல்லா சுத்தம் பண்ணி மலர்களால் அலங்காரம் பண்ணி நவதானிய கோலம் போட்டு நாம வந்து குங்கும அர்ச்சனை செய்து நாம லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ண போறோம். இதற்கு வந்து ஒரு அரை மணி நேரம் நம்மளுக்கு போதுமானது. தினமும் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி இந்த பூஜையை செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உணர்வீங்க. நன்றி, வணக்கம்.